அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இந்திரகுமார். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரிலேருந்து பேசுகிறேன். நான் ALP அடிப்படை வகுப்பு படித்து முடிச்சிருக்கேன். இந்த அடிப்படை வகுப்புக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கடவுளின் மொழி ஜோதிடம்னு சொல்லுவாங்க. அந்த கடவுளின் மொழியாக ஜோதிடத்தை கடவுளின் நேரமாகிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து படிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பளித்த ஐயாவுக்கு நன்றி. மற்றும் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அந்த வரிசையில் தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப்பு முன்னாடி இருக்குது குரு தான். அந்த குருவின் பொற்பாதங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் மிக்க பொறுமையுடனும் அர்ப்பணிப்புணர்வுடனும் இந்த கிளாஸை வழிநடத்தி சென்றாங்க. அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் என்னுடைய சந்தேகங்களுக்கு உடனுக்குடன் தீர்வு சொன்ன என்னுடைய கோச் திரு சாந்தா மேடம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ALP அடிப்படை வகுப்பு படித்து பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த ALP அடிப்படை வகுப்பு படிக்கும் பொழுது கடந்த கால நிகழ்வுகளையும் நிகழ்கால நிகழ்வுகளையும் எதிர்கால நிகழ்வுகளையும் நம்மளால் கணிக்க முடிகிறது. இந்த வகுப்பு படிக்கும்போதே நமக்கு ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் அருமையாக பதில் சொல்லி நம்மளை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஆசை என்னென்னா, இந்த அடிப்படை வகுப்பு முடித்துட்டு இப்போது உயர்நிலை வகுப்புக்கு கிடைக்கும்னு நான் ஒரு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். ஏன்னா தொழில்முறை ஜோதிடராக வந்து அனைவருக்கும் வழிகாட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருக்கிறது. அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு நான் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.